மூட்டு இப்படி ஃப்ரீயாக மடங்கி நீள மாட்டேங்குதுங்களா? மூட்டு நம்ம மடக்கணும்னு ட்ரை பண்ணால் இழுத்து பிடிச்ச மாதிரி ஸ்டிஃபாக இருக்குங்களா? அதே மாதிரி நம்ம நடக்கும் போதுமே கால் மடங்கி எடுத்து வச்சோன்னு இல்லாமல் நம்ம நீட்டினபடியே தூக்கி வச்சு நடக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குங்களா? அதுக்கப்புறம் உட்காந்து எழுந்திருக்கிறோம் அப்படின்னா கால் ரொம்ப டைட்டா இருந்து மடங்கி நீளாததுனால பெரிய பிரச்சனையா இருக்கும். சில நேரம் நம்ம டாய்லெட்டிங் போஸ்ட்ல ரொம்ப நேரம் காலை மடக்கி உட்கார முடியாததா இருக்கட்டும், இல்லை சேர்ல மடக்கி உட்கார முடியாம நீட்டினபடியே உட்காரதா இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்க காலை மடக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். பொதுவாகவே நம்மளோட கால் ஏன் மடங்காது அப்படின்னு பார்த்தோம்னா வயசானவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை அடிக்கடி வரும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ராக்சர் ஆகிட்டு இருந்திருந்தாலோ இல்லை நம்ம டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி மூட்டில் ஏதாவது சர்ஜரிஸ் பண்ணியிருந்தாலுமே நம்ம கால் அவ்வளோ ஈஸியாக மடங்காது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை மடக்கிறதுக்கு ஒரு சில எக்ஸசைசஸ் இருக்கு. அந்த எக்ஸசைசஸ் என்னென்ன, அதை எப்படியெல்லாம் பண்ணலாம், எந்தெந்த பொசிஷன்ல பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம பொறுமையாக காலை அப்படி நம்மளே எவ்வளோ தூரம் அதுவாக போகுதோ, நம்ம எதுவும் பண்ணாமல் எவ்வளோ தூரம் போகுதோ அந்த மாதிரி உங்கள் காலை மடக்கி மடக்கி நீட்டுங்க. ஸோ ஒரு சிலருக்கு ஒரு கால் மட்டும் மடங்காது ஒழுங்கா. ஸோ பரவாயில்ல, ரெண்டு காலையுமே நீங்கள் ஒரு 10 முறை இது மாதிரி மடக்கி மடக்கி நீட்டிக்கோங்க. இது மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. டவல் எடுத்து உங்கள் காலை ஃபுல்லாக அதுக்குள்ளே இப்படி விட்டுட்டு இது நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நேராக அப்படியே படுத்துக்கோங்க. பொறுமையாக இந்த ரெண்டு டவலையும் இப்படி ரெண்டு கையால் பிடிச்சிட்டு பொறுமையாக இப்படி மடக்கிட்டு திருப்ப நீட்டுங்க. திருப்ப பொறுமையாக மடக்கிட்டு திருப்ப நீட்டுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாதி உங்கள் காலால் மடக்கணும், மீதி சப்போர்ட்டுக்கு கையை வச்சு இழுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக மேலெல்லாம் அப்படி தூக்கிடக்கூடாது காலை, இதெல்லாம் தப்பு. நம்ம கீழேயே தான் மடக்க போகிறோம். இப்படி பொறுமையாக இப்படி மடக்கிட்டு திரும்ப பொறுமையாக நீட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து மடக்குனா மூட்டு வலியால் தான் நீங்கள் மடக்காமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் எந்த அளவுக்கு வலியை பொறுக்கிற தூரம் வரைக்கும் மடக்குனா போதும். நம்ம வந்து ரொம்ப இழுத்து ஒரே நாள்லேயே மடக்கி அதை வந்து நம்ம ஃபுல்லாக மடக்கிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாச கணக்கானாலும் பரவாயில்ல. ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் மடக்காமல் வச்சுருந்துருப்பீங்க. திடீர்னு மடக்கணும்னு ட்ரை பண்ணி வலியை அதிகப்படுத்திக்காதீங்க. வலி இல்லாமல் எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மடக்கிட்டு நீட்டினா போதும். இந்த மாதிரி இன்னொரு கால் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அதுக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மடக்க முடியாத காலுக்கு மட்டும் இந்த மாதிரி டவல் மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதையே நம்ம இன்னொரு மெத்தட்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துட்டு காலில் இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு ஒரு சுத்து சுற்றி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நேராக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கால் எவ்வளோ தூரம் போகுதோ அந்த அளவு மடக்கிட்டு இன்னொரு கையால் ஒரு சப்போர்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒன்று. இதை விட நீங்கள் பெரிய கிளாத் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி பொறுமையாக காலை சைடில், இதில் வந்து நம்ம கிராவிட்டியும் இருக்காது. ஸோ ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி சைடில் பண்ணும்போது. இப்படியுமே பொறுமையாக காலை வந்து ஒரு 10 முறை மடக்கி பாருங்கள்.
இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது எக்ஸசைஸ். அடுத்தது அப்படியே குப்புற திரும்பி படுத்துக்கோங்க. குப்புற திரும்பி படுத்துட்டு பொறுமையாக கால் எவ்வளோ தூரம் மடங்குதோ அவ்வளோ தூரம் பொறுமையாக மடக்கி நீட்டுங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வலி இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டாம் இந்த பொசிஷனில். அதே மாதிரி உங்களுக்கு வலி இல்லாத தூரம் வரைக்கும் மடக்குனா போதும். இல்லை உங்களால் குப்புற படுக்க முடியாதுனாலுமே இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த பொசிஷனுக்கு போயிடலாம். இதையும் ஒவ்வொரு காலுக்கும் நீங்கள் 10 முறை பண்ணிக்கணும். அடுத்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி பொறுமையாக ஒரு சேரில் முன்னாடி நகர்ந்து உட்காந்துட்டு காலை பொறுமையாக மடக்குங்க, திருப்ப நீட்டுங்க. பொறுமையாக மடக்குங்க, திருப்ப நீட்டுங்க. இதை வந்து தரையை விட்டு தூக்கி பண்ணாதீங்க. தரையிலேயே முடிஞ்ச வரைக்கும் தேய்ச்ச மாதிரியே கீழே கொண்டு மடக்கிட்டு திருப்ப நீட்டிக்கோங்க. பொறுமையாக தரையிலேயே மடக்கிட்டு திருப்ப நீட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணலாம். இல்லை இதில் நமக்கு தேவையான அளவுக்கு ரேஞ்ச் வரல அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி டவல் எடுத்துகிட்டு டவலில் காலை வச்சுக்கணும். காலை வச்சுட்டு பொறுமையாக நம்ம டவலோடு சேர்த்து நம்ம காலையும் மடக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம மடக்கிக்கலாம். ஸோ இது மாதிரியும் ஒரு நீங்கள் 10 முறை காலை டவல்குள்ளே வச்சு நீங்கள் மடக்கி பார்க்கலாம். அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இந்த எக்ஸசைஸில் நமக்கு பின்னாடி ஸ்டெப் வர மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு பொறுமையாக ஒரு கால் அப்படி மேலே வச்சுக்கோங்க. எந்த கால் மடக்கணுமோ அதை மேலே வச்சுட்டு இதுலேருந்து இப்போ பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு நம்ம கால் மடங்கி இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சுக்கு மேலே உங்களுக்கு மடக்கணும் அப்படின்னா பொறுமையாக நீங்கள் வந்து காலை பொறுமையாக அதுக்கு மேலே இப்படி மடக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு கீழே வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பொறுமையாக மேலே தூக்கி தூக்கி விடலாம். இதை இன்னும் டஃப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மேலே இப்படி தூக்கிட்டு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கலாம். அதாவது எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுதோ தூக்கிட்டு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூட்டு இப்படி முன்னாடி போகாமல் இதையும் 2 முட்டியும் சமமாக இருக்க மாதிரி நேராக நகர்த்தி பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில் நல்லா ஒர்க் ஆகும். இதை நீங்கள் ஃபுல்லாக அப்படி கீழே எவ்வளோ தூரம் மேலே நீங்கள் தூக்க முடியுமோ தூக்கிட்டு கீழே அப்படியே ஹோல்ட் பண்ணணும். 5 செகண்ட்ஸ், 1 2 3 4 5 இது மாதிரி ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணியுமே விடலாம். ஸோ இந்த மாதிரியுமே இந்த எக்ஸசைஸை நீங்கள் ஒரு 5லேருந்து 10 முறை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் காலை இப்படி மேலே வச்சுட்டு இதுக்கு மடக்கி ட்ரை பண்ணி அது ஈஸியாகிடுச்சு, இன்னும் உங்களுக்கு மடக்க முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு இதை விட உயரமான அடுத்த பொருள் எடுத்துக்கோங்க. நான் வந்து சேர்ல பண்ணுறேன், நீங்கள் பெட்டில் பண்ணலாம், இல்லை வந்து ஸ்டெப்லேயே வந்து செகண்ட் ஸ்டெப்பில் கால் வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு என்ன அந்த இடத்துல ஆப்ஷன் இருக்கோ அதை யூஸ் பண்ணி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி சேர் எடுத்துக்கிட்டு அதில் ட்ரை பண்ண மாதிரி பொறுமையாக காலை அப்படி மடக்கிட்டு அப்படியே இப்படி வச்சிருங்க. வச்சுட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த காலை விட இந்த கால் வந்து முன்னாடி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே நம்ம இடுப்பை முன்னாடி தள்ளி காலை மடக்க ட்ரை பண்ணுறோம்.
ஸோ ரெண்டு முட்டியும் சமமாக வச்சோம் அப்படின்னா 90 டிகிரி நம்ம மடக்கிடலாம். இல்லை இதுக்கு மேலேயும் நம்ம இன்னும் நம்ம மடக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்து டவலை வந்து காலுக்கு பின்னாடி போட்டு பிடிச்சிக்கோங்க. போட்டு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆங்கிளில் வந்து கீழே போட்டு பிடிச்சிக்கோங்க. போட்டு பிடிச்சிட்டு பொறுமையாக பக்கத்தில் இருக்க செவரை பிடிச்சிட்டு இந்த காலை தூக்கி மேலே வச்சிருங்க. இந்த மாதிரி சேர் மேலே வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலேயும் மடங்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று இந்த டவலை பிடிச்சி நீங்கள் மேலே இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து காலை வந்து கையால் பிடிக்க முடியாததால தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஈஸியாக மடக்க முடியாமல். அப்போ இந்த மாதிரி நம்ம டவல் வச்சு கூட பொறுமையாக மடக்கலாம். மெயின் நீங்கள் மூட்டு வலி, மூட்டு ஸ்டிஃப்னஸ் அதிகமாக இருக்குது, இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கால் வலி வருது அப்படின்னா இது நீங்கள் பண்ணாமல் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியுமே நீங்கள் உங்கள் காலை அதிகப்படியாக மடக்க முடியும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது கால் மடங்காமல் அப்படியே தூக்கி வச்சு நடப்போம். நீங்களாம் நடக்கிறத வந்து ஒரே இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு பேலன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வால் பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக இந்த காலை இப்படி எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ மடக்கி தூக்கிட்டு 1, அதே மாதிரி மடக்கி தூக்கிட்டு பின்னாடி டச் பண்ணுங்க 1, திருப்ப எவ்வளோ மடக்கி தூக்க முடியுமோ தூக்கிட்டு 2, திருப்ப எவ்வளோ மடக்கி தூக்க முடியுமோ 2. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக 10 முறை மாறி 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 முன்னாடி பின்னாடி டச் பண்ணி நம்ம அந்த காலுக்கு அந்த ஆக்ஷனை ரீஎஜுகேட் பண்ணுறோம். கால் இப்படி நேராக போகாமல் காலை இப்படி தூக்கி நம்ம மடக்கி நடக்கிறதுக்கு இந்த ஒரு பயிற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ், நம்ம வீட்டில் படிக்கட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி முன்னாடி ஸ்டெப்ஸ் போகிற மாதிரி நின்றுட்டு ஒரு காலை மட்டும் தூக்கி மடக்கி இந்த ஸ்டெப்ஸ் மேலே வச்சுட்டு திருப்ப இறக்கிருங்க. ஸோ இந்த மாதிரியுமே நம்ம காலை வந்து மடங்கி தூக்குறதுக்கு, ஸோ அந்த ஸ்விங் ஃபேஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து முட்டியே மடங்காமல் அப்படியே நடக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி முட்டியை வந்து மடக்கி தூக்கி முன்னாடி வைக்கிறதுக்கு இந்த ஒரு ப்ராக்டிஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை ஒரு 10 முறை ரெண்டு காலுக்குமே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க உடற்பயிற்சி எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு Physio Pride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நீங்க பார்த்து பயன்பெறதுன்னு நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.